ஆஃப் டிக்கெட் அவனுக்கு போட்டோம். இருடா தம்பி.
அப்படியே நில்லுங்க, ஓப்பன் ஆன போயிடுங்க. போயிருங்க போயிருங்க போயிருங்க. மேடம் கையில் வச்சுங்க. மேடம் ரிட்டர்ன் வர வரைக்கும் மேடம் அவங்க பொருள் அவங்கவுங்க சேஃப்டியாக வச்சுங்க.
ஆ சரிங்கண்ணா. இந்த அதை கையில் பிடிச்சிக்க. உனக்கு கீரை தரலையா? இது பண்ணக்கூடாது. இதான் அங்கே நிற்கிது பாரு. ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா உள்ள என்ட்ரன்ஸில் உள்ளே வந்த உடனே நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஆஸ்ட்ரிச் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம வந்து கீரை கொடுக்குற மாதிரி இருக்கும். நம்ம அங்கே டிக்கெட் எடுத்தோடனே நமக்கு வந்து கீரை கையில் கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்தோம் அப்படின்னா இங்கே இருக்க ஆஸ்ட்ரிச்சுக்கு வந்து நம்ம கொடுக்கலாங்க. பாருங்க, அப்படியே உள்ளே முழுங்குற மாதிரி செய்யுது பாரு.
கண்ணை பாருப்பா.
ஆ
ஐயோ கீழே போட்டுச்சு. கண்ணை பாருப்பா.
பெருசாக இருக்கா?
உள்ள இருந்து நெருப்பு கோழி உள்ள வெளியே வந்துருச்சு.
ம் சூப்பர். வாங்க வாங்க
ஐயோ
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஃபோட்டோஸ் எடுக்கிற மாதிரி அங்கங்கே வந்து ட்ரீஸ் இந்த மாதிரி செயற்கையாக உருவாக்கியிருக்காங்க. இது பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆஸ்ட்ரிச்சை பார்த்துட்டு அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து புறாக்கள் வந்து நிறைய வகை வகையாக வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த புறாக்கள்லாம் வந்து என்ன வகை அப்படிங்கிறதும் அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதனுடைய பேரெல்லாம் வந்து பலகையிலே வச்சுருப்பாங்க பாருங்க. சரி வாங்க போகலாம். ம் அப்படியா அப்படியா? ஆ ம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த புறா பாருங்க, பாருங்க, வைரப்புறா அப்படின்னு சொல்லி குட்டியாக இருக்கும்.
இப்போ இதுக்கு ஒயிரப்புறா ஒயிரப்புறா ஒயிரப்புறா
சரி வா வா. வைரப்புறா.
வைரம் வைரம் புறா.
ம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த இடத்துல அந்த புறாக்களையெல்லாம் பார்த்தோன்னே அடுத்து பார்த்தோன்னா இந்த இடத்துல கிளாக் மாதிரி ஒரு இது வச்சுருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த கிளாக் மாதிரி இருக்கிறது. இந்த இடத்துல ஃபோட்டோஸ் எடுக்கவும் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அதை தொடர்ந்து வரீங்க அப்படின்னா இந்த சைடில் எல்லாமே ஃபுல்லாக நீங்கள் இந்த இடத்துல பார்க்குற இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த இடம் எல்லாமே வந்து சேவலாக வச்சுருப்பாங்க. கோழியோட வகைகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது.
வாங்கப்பா.
ம் வாப்பலாம். சரி வாப்பலாம்.
அதெல்லாம் மூச்சே இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த பிளேஸ் எல்லாமே ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா சேவல் இருக்குது, வாத்து இருக்குது. ஸோ இந்த வாத்தெல்லாம் இந்த சைடில் எல்லாமே வச்சுருப்பாங்க. சேவல் வகை எல்லாமே அந்த சைடில் வந்து டென்ட்டில் எல்லாம் வச்சுருப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். தீனி கொடுப்பாங்கன்னு பார்க்குதுடா. அதான். ம் ஏய் பாருங்க, ஹாட்டு மாதிரி செடி அழகாக நறுக்கியிருப்பாங்க. இந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். வெட்டினது. எப்பா இங்கே பாரு எவ்வளோ பெருசு. ம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு இந்த இடத்துல மீன் இருக்கும். ஸோ அக்வேரியமில் வந்து நீங்கள் வந்து மீனை பார்த்துட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல முயல் இருக்கும். இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன். இந்த முயல் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கக்கிட்ட வந்து கையில் வந்துட்டு ஃபீட் பண்ணுறதுக்கு வந்து முயலுக்கு தீனி கொடுத்து உள்ளே கொடுப்பாங்க. ஸோ குழந்தைங்க வந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து உள்ளே போய் கூட பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
கையில தொட விட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்
கையில தொட விட்டாங்கன்னா அவங்க தொட விட மாட்டாங்களா? விஷ்ணு வா, நான் பிடிச்சிக்கிறேன் வா. உன்னை எதுவும் தூக்கியெல்லாம் போட்ட மாட்டேன். தொண்ணூன்னு ஆசை வந்துருச்சு. கிளி வாங்கிறப்பா இப்போ ஒன்னே ஒன்றுப்பா.
என்கிட்ட இல்லை, அவர் தந்தா தான். எனக்கே அவர் ரெண்டு தான் தந்தார். இருந்தா வாங்கி. ம்
அது அளவு அவ்வளோதான், அதுக்கு மேலே போட முடியாது.
அதுங்க எவ்வளோ தான் சாப்பிடும், வரவங்கெல்லாம் போட்டுட்டு இருந்தா.
நம்ம இதை விட உள்ள அள்ளி கொடுத்தா அவ்வளோ முடிஞ்சிச்சு.
இங்கே வா லாவணி
அப்புறம் போட்டோன்னே ஒன்று பிடிச்சிருச்சு.
தம்பி, இரு, நான் வந்துட்டு இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே நிறையா இருக்கு பாரு.
இப்போ நான்
ம் இங்கே பாரு, இங்கனையே போடு, இங்கே போடு. ஆ நான் அங்கே தள்ளி கொஞ்சம் தான் அங்கிட்டு தள்ளி அப்படி போடு. வச்சிருக்கியா நீங்கள்?
அது அது அது
இன்னும் ஒன்று தான்டா இருக்கு.
அதே தான் கல்வி.
அடப்பாவி. சரி, இங்கே பாரு, இங்கே போடணும், இங்கே போடணும், போடு. ஆ போடு போடு போடு, போடுறா.
எனக்கு இந்த வீடு தான் தருவேன்பா. அதெல்லாம் டான்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல மயில் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் பாருங்கள், மயில் தோகை மாதிரி இருக்கும். இந்த இடத்துல இருந்து ஃபோட்டோஸ் எடுக்க செம்மையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆய்வரிக்குள்ளே வந்து போக போகிறோம். கிளிகள் எல்லாமே இதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அடுத்து இந்த இடத்த நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ஒரு பிளேஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அஞ்சாக பிரிச்சிருக்காங்க பாருங்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல்னு. ஸோ அந்த பிளேஸ்க்கு நம்ம வந்து போகலாம். ஆமாம், வாஷ் பண்ணு, வாஷ் பண்ணு, ரொம்ப இது பண்ணாத, கழுவுங்க.
போட உள்ள போ, நீ போவேலையே. ஓகே, அங்க பாரு.
ஓடி ஓடி அப்படியே சென்டர் போயிருங்க சார்.
ஆஹா, இங்க இன்னும் அங்க வந்துருங்க
ஏய் ஒண்ணு பண்ணாத, உட்காரு உட்காரு.
தம்பி, அங்க பாரு. இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்துரு, வா வா, அங்கிட்டு வந்துருங்க. இங்கிட்டு வா தம்பி, இன்னும் அங்க நிறைய இருக்கு, அங்க கொடுக்கலாம் வா.
இப்ப இது எப்படி வாய்க்கிறது?
இங்க பாரு, இவன் கையிலேயே பாரு.
அவ்வளவுதான். அம்மாட்ட கொஞ்சம் விட்டு போய் வாங்கிக்கோ.
இங்க பாரு, அச்சோ அங்க பாரு. இந்தா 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 இந்தா, அது புலி.
எல்லாம் புதுசு பிடிச்சா
ஃப்ரெண்ட்ஸ், நாம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கிளிகளை எல்லாம் பார்க்கறதுக்கு இதுக்குள்ளே வரோம் பார்த்தீங்களா? வரும்போதே நமக்கு வந்து இங்கே பாருங்க, தீனி இந்த மாதிரி வந்து சூரியகாந்தி விதை வந்து நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. கிளிகள்லாம் அப்படியே கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய கிளிகள் வந்து நம்மக்கிட்ட வந்து தீனி சாப்பிட இங்கே பாருங்க. அப்படியே உள்ளே வரும் பொழுதே இங்கே பாருங்க, கடிக்குது, கையை கடிக்குதுடி. ஏய் ஐயோ, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து அழகாக வந்து நம்ம கையிலேயே வந்து உட்காருது. சூப்பராக வந்து பழக்கியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா அருமையாக அங்கே பாருங்க, நிறைய கிளிகள் வந்து நம்மக்கிட்ட தானாகவே வந்து தீனி சாப்பிட அந்த மாதிரி வரும். முடிஞ்ச அளவுக்கு தீனியை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு போனீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் நிறைய கிளிகளுக்கு நம்ம வந்து கொடுக்கலாம்.
இதுக்கு போய் பயப்படலாம். எல்லாம் வந்து உன் கையில உக்காந்துருமா?
ம், அவ்வளோதான்.
மண்டை மேல வச்சுக்கிட்டாப்பா, அது வந்து உக்காந்துரும்.
ம், இங்கே ஒரு இன்னொன்று வந்துருச்சு பாரு.
நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன்.
இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்போவுமே வந்து மழை தூடுற மாதிரி அப்படியே ஷவர் அடிக்கிற மாதிரி அழகாக வந்து நீர்த்துளி மேலே படுற மாதிரி இந்த இடம் வந்து செட்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே இருக்க கிளிகள்லாம் வந்து ரொம்ப அழகாக வந்து குளு குளுன்னு இருக்கிற மாதிரி இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பார்க்க சூப்பராக இருக்குது. பாருங்க. ம், பார்க்கலாம். சூப்பராக இருக்கா கிறிஸ்தந்த்? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? இடம் பிடிச்சிருக்கா? ஆ
டிவி விட்டுக்க கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இங்கே வந்ததில் எங்ககிட்ட வந்து ரொம்ப ஒரு கிளி ரொம்ப பழகிருச்சு, கூடயே வந்துக்கிட்டு இருக்குது. அந்த கிளியை பாருங்களேன், இங்கே பாருங்க, கூடயே வந்துக்கிட்டு இருக்குது.
இதுதான் எல்லாத்தையும் போகுது.
நான் இருந்துச்சுன்னா
இது கழுகு மாதிரி இருக்குல்ல,
எப்படி வாங்கிட்டு வந்துச்சு? போக மாட்டேங்குது. போயிடுச்சு.
தீனி இல்லைங்கோ.
இந்தா.
அது வெறும் விதையை பார்க்குது.
ஏய் எதுவும் பண்ணாதடா. பா
அவ்வளோதான், அந்த தோல் மட்டும்தான் இருக்குது.
தொட்டா இதாயிருமா இருக்கா?
கரெக்டாக இருக்கா? இவர் பறக்குதா?
ஏ அழகா இருக்குது.
தீனி தீந்துருச்சியா?
ஆ
இப்போதான் நல்லாயிருக்கு.
இப்படி ஒரு கிளிப் அது ஃபோட்டோ கிட்ட. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நெய்தல் அப்படிங்கிற பார்ட்டுக்குள்ளே வந்து போக போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடல் உயிரினங்கள் இருக்க மாதிரியும் அண்டு கடலில் வந்து பயன்படுத்த பொருட்கள் இருக்க மாதிரியும் இருக்கும் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குங்க பாருங்கள்.
கையில பிடிக்க டக்குன்னு டக்குன்னு வெள்ளை கலர்ல
ம் சரிப்பா. ம் வா வா, அங்கே போகலாம் வாங்க பண்ண வாடா ஹர்ஷிதா.
வெள்ளை கலர் வாங்கிட்டாப்பா.
ம்
வெள்ளை கலர் கையில வச்சுக்கிறப்பா.
சரிடா, எங்கடா போ?
இந்த அங்க இருக்குப்பா.
திரும்ப அங்கே போகணுமா? ஏன் உனக்கு என்ன இப்போ ஒயிட்டு தான் வேணுங்கிற?
ஆமா, இந்த பெருசங்களாம் அப்படி இருக்கு, பயமா இல்லை.
இங்கே பாரு, திமிங்கலம் மாதிரி.
சிந்திக்கிற மாதிரி
திமிங்கலம் தான். இங்கே பாரு, அந்த கிளியை பாரு ஒரு மேலேயே.
தோல் மேல தோல் பார்த்து கண்டிக்க போகுது. நீயும் போய் வாங்கி உட்கார.
ம் பார்ப்பலாம். ஆஹா வேணாம் தம்பி. போட்டு வச்சுருக்காங்க.
இது
இதெல்லாம் வந்து கடல் பூஞ்சைகள் செடி, கடல் தண்ணிக்குள்ளே அப்படி தான் இருக்கும், அது வச்சுருக்காங்க. பா,
அடுக்காவா சி கொடுக்கா.
அது வந்து தேளுடா.
இதான் தேடா.
ஆமாம், அதான் நட்டுவாக்குழி ஸ்கார்பியன். இங்கே பாரு, அங்கெல்லாம் உட்காரக்கூடாது, எழுந்திரி. உன்னை உள்ளேயே மொதல் அலவுடு கிடையாது. ஆ போதுவா, உள்ளேயே விட மாட்டாங்க. ஆமாப்பா, தேளு கடிச்சா விஷம். ஆ ம்
ஆட்டோட மண்டு ஓடு. சி ஆடோ மாடா ஆடு ஆடு.
இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேன்டீனில் வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ கேஃபிட்டேரியா ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் வந்து ஆர்டர் பண்ணுறது கொஞ்சம் டிலே ஆகும், நீங்கள் வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இங்கே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பில் போடுறது வந்து டோக்கன் வந்து நீங்கள் இங்கே வாங்குற மாதிரி இருக்கும் அந்த லாஸ்ட்டில். அதே நீங்கள் வந்து பொருள் வாங்கணும் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு டோக்கனை கொடுத்து வாங்குற மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓரளவுக்கு பெட்டராக தான் இருக்குது. இந்த இதில் தான் நம்ம வந்தோம். ஆமாம், சரி போகலாமா அதில்? ஓகே போ தம்பி, அப்படியே அம்மா கூட போ. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், உள்ளே இருந்து வெளியில் போயிட்டோம் அப்படின்னா. ஆமாம் போகலாமா இல்லைன்னா அங்கே தான் நின்று பிடிச்சோம். நம்ம பிடிக்கல, ஆனால் இவனை தான் பிடிக்க வச்சோம்.
போ போ போ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இங்கே இருக்க பேர்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இங்கே பாருங்கள், பேக்ரவுண்டில் இருக்கும். ஸோ அதையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அடுத்து நம்ம வந்து கேன்டீனில் வந்து நம்ம வந்துட்டு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டு அப்படியே இதில் வந்து ஒரு நடைபாதை மாதிரி இருக்குது. அந்த பாதையில் நம்ம வந்து நடந்து வந்திருக்கோம். ரொம்பவே வந்து திருச்சிக்குள்ளே இப்படி ஒரு பார்க் இருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஹாலிடேஸாக இருக்கட்டும், மற்ற நாட்களாக இருக்கட்டும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக அற்புதமாக ஒரு நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை நாளை வந்து இந்த இடத்துல வந்து நல்லாவே நம்ம வந்துட்டு பொழுதுபோக்காக நம்ம வந்து இந்த இடத்த வந்து பயன்படுத்தலாம். இங்கே நிறைய வந்து 70 தியேட்டர்ஸ் வரைக்கும் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பே பண்ணி விளையாடுற கேம்ஸ் மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி கேம் விளையாடுறீங்க அப்படின்னா ஒரு 60 ரூபா டோக்கன் எடுக்கிற மாதிரி இருக்கும். கேன்டீன்லேயும் அதே மாதிரி அங்கே வந்து அப்போதைக்கு அவைலபிள் இருக்க ஸ்நாக்ஸும் நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி பெஸ்ட்டாகவே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அருமையான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் வீடியோ முதன் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.